Hi guys, welcome to Simbu Entertainment channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம oneplus Nord five mobile தான் அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாங்கள் பாருங்கள் oneplus Nord five. So நம்ம மொபைல் ஆல்ரெடி நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம், அதை ஓப்பன் பண்ணுறது பார்க்கலாம். காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா அமேசானில் பிக் பில்லியன்ஸ் டே ஆஃபர்ஸில் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸாக டெலிவரி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
காய்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிசர் எடுத்து அந்த அமேசான் கவர் எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா மொபைல் இருக்குதுங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கலரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்குறாங்க பாக்ஸு. பாக்ஸ் கவரில் என்ன எழுதிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா பேண்டம் கிரே. ஸோ மற்றபடி ஐஎம்இஐ நம்பர் மற்றெல்லாம் கொடுத்துருக்காங்க. Eight G B RAM, two fifty six G B storage கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்க்கு மேலே சின்னதாக ஒரு கவர் இருக்குதுங்க. நம்ம அதையும் கட் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். காய்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் லோகோவோட போட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ உள்ளே என்னன்னு பார்த்தீங்கன்னா மொபைலோடைய பேக் கேஸ் நினைக்கிறாங்க. ஸோ உள்ளே பாருங்கள், mobile back case black colour கொடுத்துருக்காங்க. ஸோ சாஃப்டாகவே இருக்குதுங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மொபைல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கவர் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ க்ரே கலருங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ மொபைல் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருக்குதுங்க. ஸோ நம்ம மொபைல் நெக்ஸ்ட்டு ஆன் பண்ணி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா எயிட்டி வாட்ஸுக்கான சார்ஜ் ஒயர் அடாப்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கலர் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னு கொடுத்துருக்காங்க, சிம் எஜெக்ட் பின்னு. ஸோ அது கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம சுவிட்சை ஆன் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் லோகோவோட ஸ்டார்ட் ஆகுது, லோடிங் ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா ஹெல்லோ, செலக்ட் your language கேட்குதுங்க. எல்லாமே ஆன் பண்ணி நம்ம உள்ளே கொடுத்து போயிடலாம். ஸோ ஒரு சில செட்டிங்ஸ்லாம் கேட்குது, ஒய்ஃபை எல்லாம் ஆன்களில் கேட்குது. நம்ம உள்ளே போயிட்டாங்க. காய்ஸ், மொபைல் பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்க ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் லைட்டாக வளவளப்பாக இருக்குது. பேக் கேஸ் போட்டு தான் யூஸ் பண்ணணும், இல்லைனா கை வலிக்கி விட்ருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா camera fifty M P camera, eight M P ultra wide camera கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கீன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளஸ் கீ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திங்கன்னா அதனுடைய டீட்டெயில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு காட்டும். இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திங்கன்னா எவ்வளோ லைக்கு, எவ்வளோ வியூஸு, எவ்வளோ வாட்சிங் ஹவர்ஸு, அந்த டீட்டெயில் ஃபுல்லாக அந்த ப்ளஸ் கீழே காட்டுங்க.
வேறு என்ன சிம் எஜெக்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நேனோ சிம் தான் போட முடியும், ஃபைவ் ஜி சிம் தான். நெக்ஸ்ட் பார்த்தா C type charge wire, stereo speaker கொடுத்துருக்காங்க. மேலையும் கீழே ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. வேறு சைடில் பார்த்தீங்கன்னா volume up, volume down, power button, இது சேம் தான் எல்லாமே. ஓகேங்க. மே வேறு எதுவும் ஐஆர் பிளாஸ்டர் சென்சார் கொடுத்துருக்காங்க. டிவிக்கு மற்ற எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். T V, set top box, fan, A C எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்க, தேங்க்யூங்க.
கைஸ், அப்படியே மொபைல் நான் ஜூமிங்கில் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். ஸோ இதில் எப்போ லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா two thousand twenty five July எயிட்டில் தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினோரு கிராம் வெயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஆம்லாய்டு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. Size six point eighty three inches கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா Corning Gorilla Glass H D R image சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ மூவிலாம் பார்த்தா ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
ஸோ நம்ம செல்ஃபிலேயே விளாக் எடுத்துகிட்டு போவோம். ஸோ நம்ம நடந்து போகும்போது எப்படி இருக்குதுன்னு, வாய்ஸ் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
ஸோ வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாங்க.
நல்லா இருக்குதுங்க. ஆனால் ஸோ வீடியோவுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை, பார்க்கறது சூப்பராகவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பேக் கேமராவில் செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பேக் கேமராவில் பார்த்துட்டு இருக்கோம். ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். Fifty M P camera. Video quality எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடந்து போகிறேன், அப்படியே முன்னாடி வா பார்ப்போம். ஸோ நான் நடந்து போகிறேன், எப்படி ஷேக்கிங் ஆகுதுன்னு பாருங்கள். ஸ்மூத்தாக இருக்கும். நல்லா இருக்கா? அப்படியே முன்னாடி வா. நீயும் நடந்து வரணும், அப்படின்னா தான் மொபைல் ஆடுறது உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கேமரா குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். வாய்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு நல்லா க்ளியராக இருக்குதான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ நம்ம இந்த எருக்கும் பூவை ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள் வீடியோ குவாலிட்டியில். ஸோ டூ எக்ஸில் வச்சு பார்ப்போம் இப்போ. ஓகேங்க, ஃபோக்கஸ் ஆட்டோ ஃபோக்கஸ்லாம் நல்லா சூப்பராகவே ஆகுதுங்க. நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணுவோம். நல்லா சூப்பராக இருக்குதுங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா மேஸ்திரி கட்டட வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள ஜூம் பண்ணி காட்டுறாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா ஜூமிங் ஆகுதுங்க. கொஞ்சம் உள்ளே இருட்டாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் டிம்மாக தெரியுது. ஸோ மற்றது எது ஜூம் பண்ணலாம், அந்த வீட்டை ஜூம் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ ஜூமிங்கெல்லாம் சூப்பராகவே ஆகுதுங்க.
பிக்சல் எதுவுமே உடையில, பார்க்க நல்லாயிருக்கு.
காய்ஸ், இப்போ நம்ம ஃபோட்டோ எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாங்க. So back camera fifty M P camera photo எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ ஃபோட்டோ பார்த்தா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் அப்லோடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எடிட்டிங்குமே பண்ண தேவையில்ல. ஸோ பார்க்க ரொம்ப சூப்பராகவே இருக்குதுங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்த பிக்சரை பார்க்கலாங்க. ஸோ செல்ஃபியும் நல்லாவே வந்திருக்குதுங்க. நாங்கள் செல்ஃபி எடுத்து ஜூம் பண்ணியும் பார்த்தோம். ஸோ பிக்சல் எதுவுமே உடையலைங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. ஸோ நீங்களே பாருங்கள், போர்ட்ரேட்டும் ரொம்ப கிளியராகவே இருக்குதுங்க. ஸோ இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் ஃபோட்டோங்க. பிளரிங் எல்லாமே நல்லாவே இருக்குதுங்க. ஃபேஸை தவிர்த்து பிளரிங் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுக்குது. கைஸ், மொபைலோட ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட். நாங்கள் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.